நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்க நண்பர்களே. பாசம் காட்டுவதில் மனிதர்களை விட விலங்குகள் விஞ்சி நிற்கும் சம்பவங்கள் நம்மை நெகிழ்ச்சியூட்டும். சில நேரங்களில் மனிதர்களை விட நாய்கள் விசுவாசம் மிகுந்தவையாக பார்க்கப்படுகிறது. தனது இறந்து போன எஜமானுக்காக விசுவாசமுள்ள நாய் ஒன்று எண்பத்தி மூணு நாட்கள் அவர் இறந்த இடத்திலே காத்திருக்கும் சம்பவம் நெகிழ்ச்சி ஊட்டுவதாக அமைந்துள்ளது. சீனாவில் தெற்ப தெற்கு பகுதியில் உள்ள ஹோஹாட் என்னும் நகரில் விபத்தில் இறந்து போன தனது உரிமையாளர் மீண்டும் வருவார் என்ற நம்பிக்கையில் அந்த நாய் காத்திருக்கிறது. இந்த நிகழ்வை எடுத்த ஒருவர் அந்த காணொலியை வலைதளத்தில் பதிவிட நாயின் புகைப்படமும் வீடியோவும் சமூக ஊடகங்களில் இதுவரை அறுபது அறுபது லட்சம் மக்களால் பார்த்து பகிரப்பட்டு பாராட்டப்பட்டு வருகிறது. சீனாவின் தெற்கு பகுதியில் மங்கோலியாவின் உட்பகுதியில் உள்ள நகரம் ஹோஹாட். இந்த நகரைச் சேர்ந்தவர் ஒருவர் கடந்த ஆகஸ்ட் மாதம் சாலை விபத்தில் இறந்து போனார். ஆனால் அவர் வளர்த்த நாய் எஜமானர் வருவார் என்ற நம்பிக்கையில் கடந்த ஆகஸ்ட் இருபத்தொன்னாம் தேதியிலிருந்து அவர் இறந்த இடத்திலே காத்திருக்கிறது. இந்த நாய் குறித்து டாக்ஸி ஓட்டுநர் குவே ஜின்குவா செய்தி நிறுவனத்திடம் கூறுகையில், இந்த நாய் ஏறக்குறைய மூன்று மாதங்களாக இதே இடத்திலே அமர்ந்திருக்கிறது. மழை, வெயில், பனியிலும் எங்கும் செல்லாமல் இங்கேயே காத்திருக்கிறது. இந்த நாயின் செயல் கண்ணீரை வரவழைக்கிறது. உரிமையாளர் இனி வரமாட்டார் என்று அழைத்தாலும் வர மறுக்கிறது இந்த நாய். உணவுகளை யாரேனும் கொடுத்தால் அவர்களை கண்டு அச்சப்படுகிறது என தெரிவித்தார். இந்த நாயின் நிலையை பார்த்து சாலையில் செல்லும் மக்கள் உணவு அளித்தால் புதியவர்களை பார்த்து நாய் அச்சப்பட்டு செல்ல மறுக்கிறது. துரத்திவிட்டாலும் சிறிது நேரத்திற்கு பின் மீண்டும் அதே இடத்திற்கு வந்து விடுகிறது என்று மக்கள் கூறுகின்றனர். இந்த நிலையில் நாயின் புகைப்படமாகவும் வீடியோவாகவும் பதிவு செய்து மக்கள் பகிர்ந்து வருகின்றனர். இதை பார்த்த தொண்டு நிறுவனம் ஒன்று நாயை மீட்டு காப்பகத்தில் விட முயற்சி மேற்கொண்டுள்ளது. ஆனால் தனது உரிமையாளர் இறந்தது குறித்து அறியாத அந்த நாய் மீண்டும் அவர் வருவார் என்ற நம்பிக்கையில் தொடர்ந்து அதே இடத்தில் இரவு பகலாக காத்திருப்பது பார்ப்பவர்களை நெகிழச் செய்கிறது. இன்றுள்ள பரபரப்பான உலகில் ஒருவர் இறந்தவுடன் அடுத்த மூன்று நாட்களில் காரியங்களை முடித்துவிட்டு அடுத்த வேலைக்காக சொந்த பந்தங்கள், மனைவி, பிள்ளைகளும் சென்று விடுகின்றனர். ஆனால் இன்றளவும் தன்னை வளர்த்த எஜமானர் திரும்பி வருவார் என்ற நம்பிக்கையில் நாய் காத்திருக்கிறது. இந்த நாயின் செயல்பாடும் ஜப்பானில் உள்ள புகழ்பெற்ற ஹெச்சிகோ நாயின் செயல்பாட்டுக்கும் ஒப்பாக பார்க்கப்படுகிறது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஹெச்சிகோ என்ற பெயர் கொண்ட அகிடா வகை நாய் இறந்து போன தனது உரிமையாளர் ரயிலில் வருவார் என்று எண்ணி தொடர்ந்து ஒன்பது ஆண்டுகள் டோக்கியோவில் உள்ள சிபுயா ரயில் நிலையத்திற்கு வந்து காத்திருக்கிறது. நாய் இறந்த பின் நாயின் நினைவாக சிபுயா ரயில் நிலையம் முன் ஹெச்சிகோ நாய்க்காக சிலை அமைக்கப்பட்டு இன்றளவும் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.